ஆந்திர மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் சந்திரபாபு நாயுடு மாநில முதலமைச்சராக வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் குப்பம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவருமான சந்திரபாபு நாயுடுவை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை மேற்கொண்டார். சித்தூர் நாடாளுமன்ற தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரை ஆதரித்தும் அவர் பரப்புரை செய்தார். குப்பம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட வன்னியகுல சத்திரியர்கள் சார்பில் நடத்தப்பட்ட இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குப்பம் பகுதியில் திரண்டிருந்த பாமக மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி தொண்டர்கள் அன்புமணி ராமதாசுக்கு பளுதூக்கி எந்திரம் மூலம் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் உரையாற்றினர். பின்னர் பேசிய அன்புமணி ராமதாஸ் சந்திரபாபு நாயுடுவுக்கு மிதிவண்டி சின்னத்தில் வாக்களித்து அவரை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் என தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார்.
బాగా ఉందిరా, మీరు అందరూ నా బంధువులు, రక్త సంబంధం. మీతో మాట్లాడితే నాకు చాలా సంతోషం. మీరు అందరూ సైకిల్ చిన్ననికి ఓటు చేయండి. நம்முடைய చంద్రబాబు నాయుడు గారు గెలిపించండి. చంద్రబాబు నాయుడు గారుని ముఖ్యమంత్రి చెయ్యండి.
தொடர்ந்து தமிழில் பேசிய அவர், ஆந்திர மாநிலத்தில் முழுமையாக வெற்றி பெற்று சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக வர வேண்டும் என்பது மருத்துவர் ராமதாசின் அன்பு கட்டளை என்றார். தமிழ்நாட்டில் எப்படி தண்டனை பகுதியாக ராமநாதபுரம் இருந்ததோ அதைப்போல ஆந்திராவில் தண்டனை பகுதியாக குப்பம் தொகுதி இருந்ததாக கூறினார். ஆனால் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரான போது இந்த தொகுதி வளர்ச்சியடைந்ததாக கூறினார். எனவே சந்திரபாபு நாயுடு மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற அன்புமணி ராமதாஸ் அதற்கு அனைவரும் மிதிவண்டி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆந்திர மாநிலத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவத்துக்காக சென்னையை தேடி செல்ல வேண்டிய நிலையை மாற்றியவர் சந்திரபாபு நாயுடு என்றும் அவர் கூறினார்.
இந்த தொகுதி எல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்டாக, அதாவது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் அங்கே பனிஷ்மெண்ட் போஸ்ட் சொல்வார்கள். ஏதாவது ஒரு அதிகாரி சரியான முறையில் செயல்படவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ராமநாதபுரத்திற்கு நாங்கள் டிரான்ஸ்பர் செய்வோம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ராமநாதபுரம் என்றால் தண்ணி இல்லாத காடு, விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. அது போன்ற பகுதி குப்பம் தொகுதியாக இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பிறகு சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் இந்த தொகுதியின் வந்து போட்டியிட்ட நேரத்திலே தான் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு வளர்ச்சி வந்து அடைந்திருக்கிறது. இந்த தொகுதியிலே இன்று சந்திரபாபு நாயுடு காரு அவர்களால் மருத்துவ கல்லூரி வந்திருக்கிறது, பொறியியல் கல்லூரி வந்திருக்கிறது, பாலிடெக்னிக் வந்திருக்கிறது, திராவிட பல்கலைக்கழகம் வந்திருக்கிறது, மருத்துவமனைகள் எல்லாம் மேம்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் சாலைகள் வந்திருக்கிறது. இந்த காரணம் எல்லாம் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும்.
சந்திரபாபு நாயுடுவும் பிரதமர் மோடியும் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் என்று கூறிய அவர், ஆந்திராவில் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவேன் என்றார். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை பிரதமரிடம் வலியுறுத்தி நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்த அவர், இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் வளம் பெறும் என்றார். ஹைதராபாத் நகரின் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்ட சந்திரபாபு நாயுடு மீண்டும் முதலமைச்சராக வந்தால் ஆந்திர மாநிலம் வளர்ச்சி பெறும் என்றும், அதற்கு அனைவரும் மிதிவண்டி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அன்புமணி கேட்டுக் கொண்டார்.